மேசத்துல பிறந்தவன் எப்பயுமே அடுத்தவனுக்கு தலைகுனிய மாட்டான். வாழ்க்கையில இவனுக்கு எல்லாத்தையும் இறைவன் கொடுக்க வேண்டும் என்பது விதி. திருமணத்துக்கு பின்புதான் இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, மேன்மை, சுகம், சுகபோகம் எல்லாத்தையும் மாற்றும். இந்த பிறப்பும் இறப்பும் அப்படின்றது இறைவனுடைய கையில தான் இருக்கு. நம்ம அதை மறுக்கவே முடியாது. அப்ப பிரம்ம முகூர்த்தத்தினுடைய முகூர்த்தத்துக்கு அமாவாசை கிடையாது, பாட்டிமை கிடையாது, சனி செவ்வாய் கிடையாது. அதுக்கு தோசை மற்றது. அவன் கண்ணை மூடிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றான்னு வைக்கிறேன், அவனுக்கு சகலமும் சித்திச்சிரும். இப்ப தொழில்துறையில வந்து ஒரு மந்தகதியை கொடுத்து பொருளாதாரத்தை வந்து தேக்கத்தை கொடுத்து, அப்ப மேசத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப காலச்சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிடணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பன்னிரெண்டு லக்கணம் தான் இருக்கு. பன்னிரெண்டு ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த பன்னெண்டு ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து பன்னெண்டு தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர் உயிர்களும் இந்த பன்னெண்டுக்குள்ளதான் பிறக்குது. மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய கோணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களான நமக்கு தெரியும்.
இப்போ கேஷுவலாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு மேசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மேசம்தான் காலபுருஷனுடைய முதல் வீடு. அதைத்தான் நம்ம காலபுருஷனுடைய முதல் வீடாக நம்ம எடுக்கிறோம். நம்ம எல்லா உயிரினங்களுக்கும் இதுதான் லக்கணமாகவே வருது. அப்ப இந்த வீட்டை வச்சு தான் நம்ம எந்த நிலைப்பாட்டை தாங்கி இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்றத பத்தி இந்த வீடு தான் நமக்கு சொல்லுது. அதே இந்த வீடு ஒருத்தருக்கு லாபாதிபதியா வரலாம், ஒருத்தருக்கு பத்து குடையவரா வரலாம், ஒருத்தருக்கு பஞ்சமாதிபதியா வரலாம், ஒருத்தருக்கு சுகஸ்தானாதிபதியா வரலாம். அப்ப இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள நாம ஒரு லக்கணத்துல பிறக்கிறோம். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கு. இப்ப ஒருத்தவங்க மேசத்துல பிறந்துடுறாங்க அப்படின்னா, இந்த மேசத்துல பிறந்தவன் எப்பயுமே அடுத்தவனுக்கு தலைகுனிய மாட்டான். தன்னை எப்பயுமே வந்து தலைமை தாங்கக்கூடிய குணத்துலதான் அவன் இருப்பான். ஆனா தன்னை அண்டுனவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இருக்கும். இப்ப கல்லுக்குள் ஈரம் அப்படிமோ, இந்த மேசத்தினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் எப்பயுமே வந்து ஒரு உக்கிரமான குணமுடையவர் தான், ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் மைண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த மேசத்துல பிறந்தவன் பிறந்தவனை இன்னொருத்தன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. அப்ப இவன் எதுக்கு கட்டுப்படுவான்? பாசத்துக்கு கட்டுப்படுவானா? கிடையாது. அவனுக்கு பாசமெல்லாம். ஆனா அந்த சரணாகதி அப்படின்னு சொல்லி தன்னை அண்டி வந்தவங்களுக்கு இவங்க எல்லாம் செய்வாங்க. இப்ப வாழ்க்கையில இவனுக்கு எல்லாத்தையும் இறைவன் கொடுக்க வேண்டும் என்பது விதி. பொதுவா மேசலக்கணத்துல பிறந்தவனுக்கு ஒரு தனித்தன்மை வாய்ந்தவனா இருந்தா கூட இவங்களுடைய வாழ்க்கை எப்ப ஒரு மாற்றம் வருது அப்படின்னா, திருமணத்திற்கு பின்புதான் இவங்களுடைய வாழ்க்கையினுடைய சுவராஜ்யமான விஷயமே மாறுது. எக்கனாமிக்கல் பொருளாதார அடிப்படையான நிலையில திருமணத்துக்கு பின்புதான் இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, மேன்மை, சுகம், சுகபோகம் எல்லாத்தையும் மாற்றும். அப்ப திருமணம்ன்றதுல என்ன இருக்கு? ஒரு துணைவி, வாழ்க்கை துணைவி அல்லது துணைவன் அப்படின்றது உள்ள வர வேண்டியது இருக்கு. அப்ப இல்லால் அகத்தில் இருக்க இல்லாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்கான். அப்ப ஒரு மனைவி வந்துட்டா அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு கலை இருக்கு. எல்லாத்துக்குமே பாருங்களேன், கல்யாணம் நடந்ததுக்கு பின்னாடி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் ரொம்ப முக்கியம். இதுல நம்ம பெரியவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அதுல மூணு சங்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, முதற் சங்கு நம்ம தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றது, கடைச்சங்கு அப்படின்றது இறைவனுடைய திருப்பாதத்தை நம்ம அடைகிறது. இந்த பிறப்பும் இறப்பும் அப்படின்றது இறைவனுடைய கையில தான் இருக்கு, நம்ம அதை மறுக்கவே முடியாது. அப்போ ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த ஒரு ஆத்மாவுக்கு பலவிதமான சோதனைகளை எல்லாம் கண்டதுக்கு பின்னாடி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு கால்கட்டு போட்டா சரியா போகும்டா அப்படின்னு. அந்த கால்கட்டுன்றது திருமணம் தான். அப்ப அந்த திருமணம் அப்படின்னு ஒரு சடங்கு நடக்கு பாத்தீங்களா, அதுதான் இடைச்சங்கு அப்படின்னு பேர். அப்ப அந்த இடைச்சங்கு அப்படின்றது ஒரு சரியான நேரத்துல இந்த உலகத்துல பிறந்த எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, அந்த இடைச்சங்குன்னு சொல்லக்கூடிய அந்த திருமணம் பண்ணக்கூடிய அந்த முகூர்த்தம் இருக்கு இல்லையா, அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியது அப்படின்னு இதுல இருக்கு. அப்ப நம்ம இப்ப என்ன செய்யறோம், திருமணத்துக்கு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜோசியர்கிட்ட நாள் குறிக்கிறோம். அது தவறு. முத அந்த தம்பதிகள், அந்த தாலி வாங்கக்கூடிய பிள்ளை வாழ்க்கை பூரா நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு, அந்த ஜாதகத்துக்கு உரிய மாதத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாதத்துல ஒரு நல்ல முகூர்த்தத்தை குறிச்சு நல்ல ஒரு மன வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அவங்க எப்பயுமே நல்லா இருப்பாங்க. இது இயற்கை. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிடணும். ஒரு காலகட்டத்துல வந்து இரவுல திருமணம் வச்சவனும் இருக்கான். அதை விட நம்ம முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தத்துல வந்து திருமணம் பண்ண, சூரிய உதயத்துக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்துல தாலி கட்டணும்னு இருக்கான். அப்ப பிரம்ம முகூர்த்தத்தினுடைய முகூர்த்தத்துக்கு அமாவாசை கிடையாது, பாட்டிமை கிடையாது, அஹ் சனி செவ்வாய் கிடையாது, அதுக்கு தோசை மற்றது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், வருமானத்துக்காக மொய் வாங்குறதுக்காக என்ன செய்யறோம், நம்ம பகல் பொழுதுல டைம் குறிக்கிறோம். அதையும் நல்லபடியா குறிச்சா ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த மேசத்துல பிறந்தவனுக்கு சுக்கிரன் தான் தனஸ்தானாதிபதியா வர்றாரு. அப்ப சுக்கிரன் யாரு? களத்திரக்காரகன். அப்ப மனைவி உள்ள வந்துடுறா. வந்த உடனே அந்த வீட்டுல வசதி வாய்ப்புகள் பெருகுது. மனைவி வந்ததுக்கு முன்னாடி அழகா இவன் என்ன செய்யறான், ஒரு குழந்தையை பெத்துறான். குழந்தையை பெத்ததுக்கு பின்னாடி தான் நல்ல, இப்ப மேசத்துல பிறந்தவனுக்கு பிறந்த குழந்தை பூராமே ஒரு சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த அறிவு படைத்த திறமை படைத்த ஒரு சந்ததியை உருவாக்கும் அப்படின்றதான் அதுல இருக்கு. அப்ப சரியான ஒரு முகூர்த்தத்துல திருமணம் பண்ணா இவர்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததி பூரா அவங்க ஜெனட்டிக் பாரம்பரியத்தை ஒட்டி அவங்களுக்கு ஒரு நல்ல சந்ததி விருத்தி ஏற்படும் அப்படின்றது. இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு தேவையானதுதான். அதே மேசலக்கணத்துல பிறந்தவனுக்கு இந்த பொருளாதார அபிவிருத்தி, தனம் அப்படின்றதுக்கு அதனுடைய வளர்ச்சியை என்ன பண்ணலாம், வளர்ச்சிக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப மேசத்துல பிறந்துடுறான். இப்ப இவன் என்ன செய்யலாம், இவனுக்கு லக்னாதிபதி செவ்வாய். எப்பயுமே எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, இந்த மூணு பேர் தான் அதுல முக்கியமானவங்க. அப்ப இந்த மூணு பேர்த்த தான் நாம கையில எடுக்கணும்.
அப்ப இந்த மூணு பேருக்குரிய நாள் எது? செவ்வாய், செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை. அப்ப இந்த மூன்று நாள் இவங்க ஆலயம் போகலாம். அதை விட மேச லக்கணத்துல பிறந்தவங்க மலையும் மலை சார்ந்த இடமும், இப்ப மலையும் மலை சார்ந்த இடம்னு இன்னும் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபடை வீடு அப்படின்னு இருக்கு. எல்லாமே குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. இங்க அறுபடை வீடுமே மலை சார்ந்த இடத்துல தான் இருக்கு. அப்ப இவங்க முருகப்பெருமானை நல்லா விசேஷமா கும்பிடலாம். அதை விட மேசத்தில் பிறந்தவர்கள் நம்ம சிம்மம், அதான் மலையும் மலை சார்ந்த இடமும். அப்ப அதுக்குரிய ஸ்தலம் அக்னி ஸ்தலம் எதுன்னா திருவண்ணாமலை. அப்ப இவங்க அடிக்கடி திருவண்ணாமலையை போய் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமலையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்கன்னு வைங்களேன், இவங்களுக்கு சகல சம்பத்தையும் இறைவன் கொடுத்தே ஆக வேண்டும் என்பது விதி. அதே மாதிரி வியாழக்கிழமை அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து எல்லாருமே திருவண்ணாமலைக்கு போக முடியுமா? முடியாது. அப்ப ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலய வழிபாட்டை இந்த கிழமையில தான் இது பண்ணணும். இப்ப மேசத்துல பிறந்தவன் வெள்ளிக்கிழமை புனிதமான நாள், நான் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகலாமா? போகலாம். ஆனா அதை விட ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ இவங்க கோயிலுக்கு போறாங்கன்னா முழு பலனை இவர்களுக்கு இறைவன் கொடுப்பான். வாழ்க்கையில சுகபோகமாக வாழலாம். அப்ப இந்த மேசம் என்பது ஒரு அக்னி தத்துவம், சிம்மமும் அக்னி தத்துவம், தனுசும் அக்னி தத்துவம். இதுதான் காலபுருஷனுடைய ஒன்னு அஞ்சு ஒன்பது. அப்ப செவ்வாய், சூரியன், குரு இந்த மூன்று கிரகங்கள் தான் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு பிறந்த ஆத்மாவை புகழ் பெற வைப்பது, பிரசித்தி பெற வைப்பது, அதாவது இந்த உலகம் அறிய வைப்பது, உயர்ந்த நிலையை கொடுப்பது எல்லாமே இவங்க மூணு பேர் கையில தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துலதான் மேசத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? இந்த மூன்று நாளை முத்தாக தேர்ந்தெடுத்து, இப்ப ஒரு மேசத்துல பிறந்திருக்கான் ஒருத்தன், அவன் கண்ணை மூடிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றான்னு வைங்களேன், அவனுக்கு சகலமும் சித்திச்சிரும். எப்படி பாருங்க. அப்ப நம்ம வழிபாட்டு முறைகளை எப்படி தொடங்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு தான் இருக்கு. ஏன்னா இதுல வந்து நம்ம பிறந்த நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும், அப்ப நமக்கு வழி நடத்தக்கூடிய தசாபுத்தி ஒண்ணு இருக்கும். எல்லாம் எது இருந்தாலும் சரி இந்த மூன்று நிலைகளுக்கு கட்டுப்பட்டதுதான். அப்ப ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு போகலாம். வியாழக்கிழமை ஆய ஆலயங்களுக்கு போகலாம். வியாழக்கிழமை போறது பாக்கியம். நீங்க இந்த மூன்று நாட்களை நீங்க கடைப்பிடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருந்தாலும், இப்பெல்லாம் மேசத்துல பிறந்தவங்களுக்கு மேச ராசியில பிறந்துட்டேன், ஐயோ ஏழரை சனி, ஏழரை சனி என்ன செய்யுது?
இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் வந்து உட்கார்ந்துருக்காரு, லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. நாம செய்யக்கூடிய, அதாவது சுயதொழில் பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய முதலீடுன்றது அதிகமான தேவை இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப நமக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு காசு இருக்காது. அப்ப அந்த நேரத்துல நம்ம கடனா வாங்கணும் வாங்கணும் ஆனா அது காரணத்தோட வாங்கணும். அப்ப பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப இதெல்லாம் சமாளிக்கணும்னா அதே சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தை பாகிஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்ப தொழில்துறையில வந்து ஒரு மந்தகதியை கொடுத்து பொருளாதாரத்தை வந்து தேக்கத்தை கொடுத்து, அப்ப மேசத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த காலத்தை என்ன செய்யணும், நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை கொண்டு போகணும். ஆனா இந்த காலகட்டம் சனி பகவான் மீனத்திலிருந்து மேசத்தினுடைய தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தையும் அதே பத்தாம் பார்வையா மேசலக்கணத்துடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கின்ற இந்த காலகட்டத்துல நாம என்ன செய்யலாம், என்ன செஞ்சா நமக்கு ஒரு நல்ல ஒரு, ஏன்னா தன பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துறாரு. கையில ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்கும், ஆனா ஒரு ஹோட்டல்ல சாப்பிட முடியாது, கையில காசே இருக்காது, முக்கியமான செலவு வந்து நிற்கும், திணறிடுவோம். நமக்கு தெச நம்மளுடைய தசா புத்தி ஒண்ணு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அப்ப இதையெல்லாம் நம்ம தா ஒரு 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 தாண்டி நமக்கு ஒரு சாதகமான நிலையை அடையணும் அப்படின்னா இறைவன் வந்து நீ, அதாவது ஆலய வழிபாடு என்பது அவசியமானது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை விட என்ன அப்படின்னா இந்த மேசத்தினுடைய இரண்டாம் இடம் ரிஷபம், அது உண்ணும் உணவை குறிப்பது, விளையும் இடம், அது புறாமே அந்த இது. அப்ப ஆதரவற்ற முதியோர் இல்லம் எங்க இருக்கோ அங்க போய் அவங்களுடைய உணவு, அவங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது உபகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்தின் உச்சத்தை அடையலாம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய சூட்சுமம். அப்ப இது இது வந்து இவங்க மட்டும்தான் செய்யணுமா? இல்லை, எந்த லக்கண ராசியில பிறந்தவனும் செய்யலாம். அப்ப ஆதரவற்ற முதியோர் இல்லம். அதை விட இந்த மேசத்துல பிறந்தவங்களுக்கு எப்பயுமே நீங்க ஆஹ் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கண் தெரியாத குழந்தைகள் இருப்பாங்க, பிளைண்ட் ஸ்கூல் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்க அவங்க சாப்பாட்டுக்கு, அவங்க உணவு அருந்துறதுக்கு ஏதாவது உங்க சம்பளத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் எடுங்க, உங்களுக்கு வரக்கூடிய லாபத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் எடுங்க. அதை வந்து ஆதரவற்ற இந்த கண் தெரியாத குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியோருக்கும் செஞ்சு பாருங்க. அது உங்க வாழ்க்கையினுடைய மறுமலர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த உபகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை வாழ்க்கையில வந்து பொருளாதார அபிவிருத்தியோடு சகலத்தையும் இறைவன் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். சரியா? நன்றி நண்பர்களே.